congress ல மிக முக்கியமானவரான திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவரு தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவரை சந்திச்சாரு அப்படின்னு ஒரு தகவல் தீயா பரவிட்டு இருக்கு. ஆனா congress உடைய தமிழ்நாடு தலைவரான திரு செல்வ பெருந்தகை, ஏங்க அப்படி சந்திச்ச மாதிரி ஏதாவது புகைப்படம் இருக்கா என்ன, அப்படி இருந்தா காட்டுங்க, நாங்க அகில இந்திய தலைமை கிட்ட என்னன்னு கேட்கிறோம், அப்படி யாரும் நாங்க விஜய் அவரை சந்திக்கிறதுக்கு அனுமதியெல்லாம் நாங்க கொடுக்கல, ஐவர் குழுவினர் நாங்க திமுகவோடு பக்காவா பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம், இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஆனாலும் கூட திமுக சைட்ல இது ஒரு பெரிய டவுட்டா மாறி இருக்கு. என்னன்னா மறுபடியும் tvk ரூட்டு அந்த பக்கம் போற மாதிரி காமிச்சு இங்க நம்ம கிட்ட அதிக அளவுல தொகுதிகளை டிமாண்ட் பண்ண போறாங்களா, அந்த பழைய அதே விளையாட்டை தான் ஆடுறாங்களா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு டவுட்டு. congress ஐ பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னதுதான், முன்பு கொடுக்கப்பட்ட தொகுதியிலிருந்து ஒரு ரெண்டு மூணு தொகுதிகள் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம், மற்றபடி அவங்க எதிர்பார்க்கிற மாதிரிலாம் தொகுதிகள் பங்கீடு இருக்காது. அறுபது எழுபதுன்னு அவங்க வேணான்னு சொன்னா மாற்று கட்சியினர் கூட்டணி கட்சியினருக்கு அந்த தொகுதிகளை பிரிச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதான் சிஎம் உடைய மனநிலையா இருக்கு. மேலும் பாஜகவை இப்ப இறங்கி நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கோம். திருப்பரங்குன்ற விவகாரத்திலேயே தமிழ்நாடு அரசாங்கத்துடைய ஸ்டாண்டை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிச்சிருக்காங்க, பாசிட்டிவா தான் ரிப்போர்ட்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இதே ரூட்ல நம்ம பயணிச்சோம்னா நிச்சயமாக நம்மளே மறுபடியும் ஆட்சி பொறுப்புக்கு வரலாம். யார் ஆதரிச்சாலும் ஆதரிக்கலைனாலும் நம்மளுடைய வெற்றியை தடுக்க முடியாது. ஸோ இப்படியே பயணிப்போம், எதையும் கண்டுக்க வேணாம் அப்படின்னு சிஎம் உத்தரவிட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள்.